விஜய் அவர்கள் வந்து இந்த படத்துக்கே 75 கோடி ரூபாய் வந்து கேவிஎன்ட்ட வேணான்னு சொல்லிட்டார். ரிவைசிங் கமிட்டி இப்போ பார்க்குறதா இருக்காங்க. நம்ம திங்கள் டு புதன்கிழமை, ஸோ நெக்ஸ்ட் வீக் 3 நாளைக்குள்ளே ரிவைசிங் கமிட்டி பார்க்குற மாதிரி இருக்காங்க. இப்போ இங்கே சென்னையில் பார்த்த சென்சார் போர்டு அந்த குழு வரமாட்டாங்க. புதியதாக இந்த நியமிக்கப்பட்ட ஒரு குழு வரும். அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த படத்தை பார்ப்பாங்க.
இந்த தாமதமே ஜனநாயகனுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனா மாறி இருக்கா?
மாறி இருக்கு, ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. மக்கள் ஆதரவு நிறையா வந்திருக்கு. என்னதான் சொல்ல வந்திருக்காங்க அந்த படத்தில், ஏன் பிரேக் பண்ணுறாங்க, என்ன அப்படி என்னதான் இருக்குது அதுக்குள்ள அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்காகவே எதிர்பார்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஜனநாயகன் படம் என்ன நிலைமையில இருக்கு? படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார். ஃபைனலா ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, உண்மைதான். இனிமேல் அந்த கேள்விக்கு இடமில்லை நினைக்கிறேன். வருமா வராதா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இடமில்லை நினைக்கிறேன். இப்போ அதுக்கு வேண்டிய வேலைகளை கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த கேஸ் வாபஸ் வாங்கினா தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத சூழ்நிலை. கேஸே என்ன வரல எப்படிங்க எப்படிங்கன்னு சில கேள்விகள் வருது. அவர்களோட பார்வைக்கு தெரியல. நீங்கள் பதிவாளர் வந்து அங்கே இருப்ப ஒரு நபர் இருப்பாங்க. இப்போ அவர் தான் எல்லாமே ஜட்ஜுகளுக்கு அந்த என்ன கேஸ் வருது போகுதுன்றதை சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்க. அவங்ககிட்ட வந்து இம்மிடியட்டாக அவங்க கேஸ் வித்ட்ரா பண்ணுறதுக்கான அந்த லெட்டர்ஸ் கொடுத்துட்டாங்க, மனுவை போட்டாங்க, அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இது வந்து கோர்ட்டுக்கு வந்து நீதிபதி முன்னாடி வந்து வரலை. பட் அந்த தகவல் போயிடும் அவங்களுக்கு. இப்போ உடனடியாக ரிவைசிங் கமிட்டிக்கும் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அதையும் கொடுத்துட்டாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சு இனிமேல் கோர்ட்டுக்கும் இதுக்குன்ற அந்த வேலைகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இதனால தான் தெம்பானாங்க எல்லா பேருமே. ஸோ கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸே பரவாயில்ல, பிரச்சனை முடிஞ்சு நமக்குங்கிற அளவுக்கு ஒரு மனநிலைக்கு வந்தாங்க. ரிவைசிங் கமிட்டி இப்போ பார்க்குறதா இருக்காங்க. நம்ம திங்கள் டு புதன்கிழமை, ஸோ நெக்ஸ்ட் வீக் 3 நாளைக்குள்ளே ரிவைசிங் கமிட்டி பார்க்குற மாதிரி இருக்காங்க. இது ஃப்ரெஷ்ஷாக பார்க்கப்படும். இப்போ இங்கே சென்னையில் பார்த்த சென்சார் போர்டு அந்த குழு வரமாட்டாங்க. புதியதாக இந்த நியமிக்கப்பட்ட ஒரு குழு வரும். அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த படத்தை பார்ப்பாங்க. 3 hours 6 minutes duration உள்ள அந்த படத்தை பார்ப்பாங்க. பார்த்தது பிறகு அதில் என்ன தேவை, என்ன கட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அதில் சம்மந்தப்பட்ட இராணுவ சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரி வந்து படம் பார்க்குறாங்க. மத விஷயங்கள்னு சொல்லி புகழளிக்கப்பட்டது அவர்களும் வர்றாங்க. முக்கியமான சில நபர்களை வச்சு தான் படம் பார்த்து இதில் என்ன தேவை, என்ன இதை ஸோ எதை பிளர் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு விஷயம் பேசப்பட்டு அதன் விளைவாக என்ன கட்ஸு வேணும் என்ன அப்படிங்கிற தகவல் சொன்ன பிறகு வினோத் வந்து ரெடியாக இருக்கார். என்ன கொடுத்தாலும் இம்மிடியட்டாக பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு இவர்களுக்கு கேள்வியே இனிமேல் இல்லைன்ட்டாங்க. எங்களுக்கு வேண்டியது ஒரே கேள்வி, சென்சார் சர்டிஃபிகேட் உடனே கொடுங்க சார், அந்த கேள்வி தான் கேட்போம் அப்படின்ட்டாங்க. அவர்களும் எல்லாமே ஓகே ஆகிட்டாங்க. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்குள்ளே இதுக்கு ஒரு ஸோ இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து சர்டிஃபிகேட் வந்துடும்.
இன்னொன்று, படத்துல நிறைய காட்சிகள் கட் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயமும் ரசிகர்கள் மத்தியில உண்டாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது இந்த 20 நிமிட காட்சியில் எடுக்கப்பட்டதுன்ற ஒரு தகவல் போயிடுச்சு. அதனால் வந்து அவர்களுக்கு எதை எடுப்பாங்க என்ன எடுப்பாங்கன்ற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்தது. பட் அப்படிலாம் இல்லை, எதுவுமே கிடையாது.
கிட்டத்தட்ட 20 நிமிஷம் காட்சிகள் வந்து முக்கியமான காட்சிகளாக வைக்கப்பட்டிருக்கு. பகவத் கேசரி கம்பேரே பண்ண வேணாம், இது விஜய்க்காக ஸ்க்ரீன் பிளேல அந்த காட்சி மாற்றப்பட்டிருக்கு. அதுதான் ஹைலைட்டாக பேசப்படும். அந்த காட்சி இருக்குன்ற ஒரு விஷயம்தான் இங்கே மாறுதலாக வந்துருச்சு. எதையுமே கட் பண்ணல, அந்த காட்சியும் எல்லாமே இருக்குது. பட் என்னன்னா அந்த ராவண சம்மந்தப்பட்டுள்ளதும் ஸோ இந்த மதம் சம்மந்தப்பட்ட காட்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மியூட் பண்ணுறது கட் பண்ணுறது மாதிரியே வரும். அது பெரிய லெவலில் போகாது, மேக்ஸிமம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் உங்களுக்கு வரும். இப்போ அது நீங்கள் பார்க்கும்போது ஆடியன்ஸ் புரிஞ்சுக்குவாங்க. அதனால் பெரிய லெவலில் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இன்னொன்று சார், இப்போ வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சுன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான நாள் இருக்குல்ல சார், அது எவ்வளோ நாளில் ரிலீஸ் ஆகும்?
இல்லை, அது ரெடியாக பண்ணிட்டாங்க. ஏற்கனவே 9ஆம் ரிலீஸுக்கிற வேண்டிய வேலையில் பண்ணி வச்சதுனால தான் இவர்கள் கோர்ட்டுக்கே போனது. ரிவைசிங் வேணாம் சார்னு சொல்லி எல்லாத்தையுமே பேசிட்டாங்க. கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் பெங்களூர்லேருந்து வந்து இங்கே உட்காந்து அதுக்கு வேண்டிய வேலை எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. தியேட்டர்ஸ் ஓனர்ஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து சேட்டலைட் ஓடிடி வரைக்குமே வெளிநாடுகளில் கூட எல்லாம் பேசி முடிச்சு ரெடியாக இருக்காங்க. அதுக்கு வேண்டிய குயூப் சிஸ்டம் தானே, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இவர்களும் சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே அதை ஆட் பண்ணி உடனடியாக ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள். இதனால தான் தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் கூட எந்த படமே வராதிங்க தயவுசெய்து. இப்போ ஜனநாயகம் தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான் இருக்குது. வேறு எந்த படம் வந்தாலும் ஜனநாயகம் டக்குன்னு கொடுத்துட்டாங்கன்னா நான் எல்லா படத்தையும் எடுத்துகிட்டு ஜனநாயகம் தான் கொடுப்போம் தியேட்டர்ஸ் பார்த்துங்க. அப்புறம் எங்களை வந்து எதுவுமே கேள்வி கேட்காதீங்க, குறை சொல்லாதீங்கன்ட்டாங்க. அதனால் வரக்கூடியவர்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆஃப் ஆகி தான் இருக்காங்க. சின்ன சின்ன படங்கள் தான் வர்றதா நிறைய போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. 13ஆம் தேதி 14ஆம் தேதி ஏகப்பட்ட படங்கள். பட் இன்னும் நம்ம ஜனநாயகன் படம் வந்து வந்ததுன்னா ஒன்று 19 வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. கிட்டத்தட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதுக்கு நிறையா இருக்குது சார் வாய்ப்பு.
இப்போ கடந்த 2 வாரங்களாக 7-8 படங்கள் ரிலீஸ் ஆகுது. இவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான காரணம் இந்த மாதம் எண்டில் ஜனநாயகன் எப்படியும் வந்துடும், நம்ம முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவோங்கிற ஒரு எண்ணமா சார்?
எஸ், ஆமாம், அப்படி தான் ஒரு தகவல். ஏன்னா எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் படம் ரிலீஸ் ஆகணும். ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது சூழ்நிலை மாறுது, இது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். அதனால் வந்து ஒன்று முன்னாடி வந்துடணும். அதுதான் நீங்கள் வித்துலவே படம் வந்து 14th lovers டே கூட வேண்டிய படத்தை 6ஆம் தேதி விட்டாங்க. அந்த பக்கம் டாபிக் போச்சு, ஜனநாயகம் வந்து 14th வர வாய்ப்புகள் நிறையா இருக்கும் வந்து 6ஆம் தேதி விட்டாங்க. ஸோ மற்ற படங்கள் வரது மாதிரி இருக்குது. எல்ஐகே பிரதிபலன படம் டோட்டலாக 14லேருந்தே விலகி போயிட்டாங்க. அப்புறம் மார்ச் தான் ரிலீஸ், நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் தள்ளி புரண்டு போயிட்டாங்க அதை. அதனால் இப்போ சின்ன சின்ன படங்கள் மட்டும் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாள் ஓரளவுக்கு தான் இருக்கும். மேபி 14த்துக்கு ஜனநாயகனுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்காங்க. 14த்துலேருந்து 19 வரைக்கும் டைம் இருக்குது, ஒரு வாரம். அது ஒரு நாளே போகுது எங்களுக்கு சந்தோஷங்கிற மனநிலையில் அவர்கள் இருக்காங்க. இல்லை 20ஆம் தேதி கண்டிப்பாக வரும். சின்ன சின்ன படங்கள் வராதனால விலகி போனது ஒரு பக்கம், அப்பா நிம்மதியிட வரல, நம்ம உள்ளே பூந்து டக்குன்னு வந்துடும் இந்த பரபரப்பில் அப்படின்னு சில பேர் வரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு.
இப்போ ஜனநாயகன் பராசக்தி வந்து சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக ஆச்சு. திரும்ப அவரோட ப்ரொடக்ஷன்ல தாய் கிழவி படம் 24ஆம் தேதி வர மாதிரி இருக்கு. அந்த டைம்ல ஜனநாயகன் வந்துச்சுன்னா பேக் அடிப்பாரா இல்லை ரிலீஸ் பண்ணுவாரா சிவகார்த்திகேயன்?
இல்லை, கண்டிப்பாக தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு நினைக்கிறேன். பராசக்தி அண்டு ஜனநாயகன்றது வேறு வேறு ரூட்டு. அது நிறைய மேட்டர்கள் பேசியிருக்கோம், பேசப்பட்டது மக்களுக்கு தெரியும். எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் அண்ணா கிட்ட பேசிட்டேன், அண்ணன் பொங்கல் தம்பி பொங்கல் விஷயம் பேச நிலைமை கேட்டிருக்கோம். பட் இது அவருடைய சொந்த படம் தாய்க்கிழவி.
அதனால் ஜனநாயகனுக்காக தான் அவர் வந்து பொங்கல்லேருந்தே தள்ளிட்டு போனதாக ஒரு தகவலும் இப்போ வருது. சரி, 14th எப்படியா ரிலீஸ் பண்ணோம்னா 14 ஜனநாயகன் வந்தாலும் வந்துடும் தான் ஒரு 10 நாள் தள்ளி போன்ற ஐடியாவில் அப்படி ஒரு கான்செப்டுக்குள்ள அவர் போனார். பட் இப்போ 14th கிடையாது ஜனநாயகன். ஸோ 20ஆம் தேதி தான் வர்றது மாதிரி இருக்கும்போது அவர் ஐயோ திரும்பி அண்ணா படம் வந்ததுன்னா திரும்பி ஒரு பேசும் பொருளாக இருக்குமே அப்படின்னு யோசிக்கப்பட்டுட்டு இருக்கார். ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ளே ஜனநாயகனை பற்றின எந்த டேட்டுங்கிறது கன்ஃபார்மாக கண்டிப்பாக தெரிய வந்துடும். இப்போ அதை வச்சுட்டு இம்மிடியட்டாக வரலாமா இல்லை இவங்க தள்ளி போயிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவர் வந்து ஒரு சின்ன ஒரு ஐடியாவில் இருந்துகிட்டு இருக்காரு. மோதுறதுக்கு வந்து சிவகார்த்திகேயன் விருப்பப்பட மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மோதுனார்னா திரும்பி மீண்டும் தேவையில்லாத கான்ட்ரவர்சிக்குள்ளே போகும். ஏன்னா அந்த படம் நல்லா இருக்கிறதா ஒரு தகவல். இல்லை தாய் கிழவி தனியாக வந்தாலே நல்லா போகும்.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஜனநாயகன் படத்துக்கான ப்ரொமோஷன் இந்த ஆடியோ லான்ச் நடந்ததோட தான் இருக்கு.
எஸ்,
அவங்க அந்த பிளான்ல தான் அந்த ஆடியோ லான்ச் அந்த டைமிங்ல வச்சாங்க. டிவியில டெலிகாஸ்ட் ஆகிற டைம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்குலாம் ஒரு சரியா இருக்குன்னு வச்சாங்க.
சரியாக இருக்கும் சார். எஸ்,
அப்படிங்கிற பொழுது இப்போ விஜய்கிட்டேருந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று எதிர்பார்க்கலாமா?
இல்லை அது ஒரு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. ப்ரொமோஷனுக்கு வேண்டிய ஏற்பாடை நீங்கள் பாருங்கள். ரிவைசிங் கமிட்டி போயிட்டாலே உங்களுக்கு இம்மிடியட்டாக நீங்கள் அடுத்த கட்ஸ் கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் இந்த ப்ரொமோஷன் வேண்டிய வேலையிலெல்லாம் வந்து விஜய் பார்க்க சொல்லிட்டார் அதை. பட் பாசிட்டிவாக மட்டும் பேசினா போதும். படத்தில் என்ன ஹைலைட் இருக்கோ மக்களுக்கு இருந்தால் அதை மட்டும் பேசுங்க. இந்த சென்சார் மேட்ரு அரசியல் மேட்டருக்குள்ள யாரும் தயவுசெய்து பேசிட வேணாங்கிற அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு விஜய். அதனால் அவர்கள் ஒரு பக்கம் ரெடி பண்ணுறாங்க, ப்ரொமோஷன் வேண்டிய வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. பட் விஜயே வந்து இது இது அதாவது லேட் ஆனதுக்கான ஒரு சின்ன காரணங்களோட ஒரு ஒரு வீடியோ விடுறது மாதிரியான பண்ணுறாரு. வீடியோ வரணும்னா ட்விட்லேயாவது ஒரு மெசேஜ் கண்டிப்பாக வரும். அது விஜய்கிட்ட இருந்து இது வரைக்கும் பேசலைன்னு சொன்னாங்க இல்லையா, ஜனநாயகனை பற்றின பேசுன்னு ஒரு வீடியோ வரும்.
ஏன் சார் விஜய் பேசாமலே இருக்காரு இந்த படத்தை பத்தி?
இல்லைங்க, பேசுனா அது ஒரு அரசியலாக பார்க்கப்படும், அரசியலாக மாற்றப்படும். நீங்கள் திரும்பி திரும்பி எல்லாம் கேட்குற கேள்வி இதாக தான் இருக்குது. அவர் விஜய் பேசினார்னா சென்சார் போர்டு பற்றி என்ன பேசி ஆகணும். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே அது, ஒன்றிய அரசின் கீழ் இயங்கக்கூடிய நிர்வாகம். அப்படின்னு நீங்கள் அது வந்து என்ன பேசுவீங்க? அவர்கள் என்ன சொல்கிறாங்க, படம் பார்த்தா இந்த மாதிரி சில குறியீடு இருக்குது, மத சார்பு சில விஷயங்கள் இருக்குது, ரிவைசிங் போட்டு கட் பண்ணி தர்றோம், உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்கிறோங்கிற. இதற்கு மேல் விஜய் என்ன பண்ண முடியும், என்ன பேச முடியும்? நீங்கள் உடனே பாருங்கன்னு ஆர்டர் போட முடியுமா விஜய்?
போட முடியாது.
அரசுக்கு எதிராக இவர் வந்து வேணா அரசியல் ரீதியாக பேசலாமே தவிர அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் மண்டே படம் காலைல பார்க்குறீங்க, ஈவினிங் சர்டிஃபிகேட் தரீங்க அப்படின்னு விஜய் பேச முடியுமா? முடியாது. அப்போ இவர் எது பேசினாலுமே அது வேற மாதிரி பார்க்கப்படும். இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பிரேக் அமையும். அப்போ விஜய் பேசிட்டார்ல, கொஞ்சம் மெதுவாக பார்த்துக்குவோம், அவரும் உடனே தர முடியாதுல்லப்பா, ஒரு மாதம் கழிச்சு பார்க்க சொல்லுங்கன்னா என்னைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது சார். அதில் போய் மாட்டும் படம். இப்போ நம்மளால ஏற்கனவே படம் ரிலீஸ் ஆகல, குறிப்பிட்ட தேதி கேவின் ப்ரொடக்ஷன் 400 ரூபா போட்டான்ற மன அழுத்தத்தில் இருக்கார் அவர்.
அப்போ கூட சேர்ந்து பேசி மொத்தத்துக்கே வேட்டு வச்சிடக்கூடாதுல்ல. நான் மற்றவர்கள் ஏன் பேசலை பேசலைன்றாங்க. அவரு எப்போ பேசணும், எது பேசணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சென்சார் முடிஞ்சு சர்டிஃபிகேட் கிடைத்ததுக்கு பிறகு கண்டிப்பாக பேசுவார். அவர் அரசியல் அரசியல் பண்ண தெரியல விஜய் சாருக்கு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். யதார்த்த அரசியல் பண்ணுறார். மக்கள்கிட்ட நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், மக்கள் தேவையானதை பேசுகிறார். இப்போ இதே இது வந்து பொங்கல் ரிலீஸ் இல்லாமல் தீபாவளி படம் ரிலீஸுங்கிறளவு தான் முதல்ல இருந்தது. அப்போ நீங்கள் 2025 தீபாவளி ரிலீஸ்ன்னு சொல்லி தீபாவளிக்கு முன்னாடியே நீங்கள் சென்சார் அனுப்பிச்சு சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாங்கன்னா அது அரசியல் இல்லையா? அரசியல் அரசியல் பண்ணுறது மாதிரி அர்த்தம். அது பண்ணல விஜய் அவர்களே, வேணா இந்த அளவுக்கு வராதுன்னு எதிர்பார்த்தார். இப்போ அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா இவர் எப்போ வேணாலும் படத்தை ரிலீஸ் பண்ணி போயிருக்கலாமே, ஜனவரி 9 பண்ணியிருக்கலாமே.
நேராக ரிலீஸ் ஆகியிருந்திருக்கலாம்.
அப்போ அது இருக்குன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அங்கே அவர் பண்ணலை, அரசியலாக்கம் வேணும்னு விருப்பப்பட்டார். அதனால் அப்பவும் பண்ணலை, இப்போ அவர் வந்து சம்பந்தமான விஷயங்களை பேசலை. பேசுனா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகும். ஒரே விஷயத்தை தான் அவர் பட் பேசுவார். சர்டிஃபிகேட் கிடைத்த உடனே சில வார்த்தைகள் பேசுவார்.
ஜனநாயகனோட தாமதம் ஓடிடி ரிலீஸை சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்த்துருமா? அதாவது படம் ரிலீஸ் ஆன உடனே ஒரு 15 நாள்லேயே ஓடிடியில் நாங்கள் விட்டுருவோம், ஆல்ரெடி நாங்கள் உங்களுக்கு 2 மாதம் வெயிட் பண்ணிட்டோம், இந்த மாதிரியான நிர்பந்தத்துக்குள்ளே ஜனநாயகன் சிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சிக்கிறதுன்னு சொல்ல முடியாது அதை. பட் நீங்கள் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணோம்னா இப்போல்லாம் இங்கே இங்கே 25 நாள் 50 நாள் இங்கே இங்கே ஓடுது. ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் 10 டேஸ் தான் போகுது படமே. அதுக்குள்ளே போட்ட காசை எடுத்துடுறாங்க. 1000 தியேட்டர்னா 4 நாள் ஃபுல்லாக போனால் போதும் உங்களுக்கு. 5 ஷோ ஒரு நாளைக்கு என்னாச்சு உங்களுக்கு? அப்போ அதில் காசு எடுத்துருவாங்க. ஸோ லாபத்தை பார்த்துருவாங்க. அப்போது இது 9ஆம் தேதி ரிலீஸ் ஆனால் 20 நாள் கணக்கு எடுப்பாங்க ஓடிடி. இப்போ இது வந்து மேபி ஒருவேளை பிப்ரவரி 20ன்னா அந்த 28 வரைக்கும் படம் நல்லா போயிட்டுருக்கு. 28க்கு மேலே மார்ச் 1, 2ஆம் தேதி பரவாயில்லைங்க அப்படிங்கிற ஒரு பட்சம் வந்தால் கண்டிப்பாக 15 டேஸ்க்குள்ளே படத்தை ஓட்டி கொடுக்குற வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஒருவேளை படம் சூப்பராக ஓடுது, தாறுமாறாக ஓடிட்டு இருக்கு, அதை நிற்கவே முடியலைங்க, அது தியேட்டர்ல இருந்து யாரும் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க, வசூல் சாதனை பண்ணிட்டு இருக்குங்கன்னா ஓடிடியே வேணாம் சார், நீங்கள் படம் முடிஞ்சோன்னு எங்களுக்கு நான் பண்ணிக்கிறோம், ஆக்சுவலாக 20 நாள் அக்ரிமெண்ட் இருக்குது, நான் 29 நாள் பண்ணிக்கிறோன்னு சொல்லி அவர்களே சொல்கிற வாய்ப்புகள் நிறையா.
இன்னொரு விஷயம் சார், எலெக்ஷன் வரப்போகிற டைமில் jana nayagan release ஆகும் பட்சத்தில் ஓடிடியோட ரிலீஸும் சீக்கிரம் ஆகும்போது அதில் பேசப்பட்ட அரசியல் வசனங்கள்லாம் விஜயோட கேம்பெயினுக்கு யூஸ் ஆகல சார், இந்த சோசியல் மீடியாவில் பரவ விடுறது, இப்படியும் யோசிக்கலாம்ல விஜய்.
கண்டிப்பாக இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. அதுக்கு தானே அவங்க போன வருஷம் வர வேணாம், இந்த வருஷம் வந்தால் பெஸ்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணது. ஆக்சுவலாக ஏப்ரல் 14 படம் ரிலீஸ் பண்ணலான்னு பார்த்தாங்க. தேர்தல் தேதி கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை சிக்கல் வரும்னு அவர் தெரிஞ்சனால ஜனவரி 9 போட்டார். இப்போ இது ரிலீஸ் ஆனாலே உங்களுக்கு தாறுமாறாக மக்கள்கிட்ட பேசப்படும் தியேட்டருக்கு வரும்போது. இப்போ 28 நாளைக்கு பிறகு ஓடிடியில் வரும்போது அது ஓடிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு மக்கள்கிட்ட. மே மாதம் எலெக்ஷன் தேதி வரைக்கும் ஒரு 6 ஒன்றுமே பண்ண முடியாது நீங்கள். அப்போ இது பெரிய விஷயமாக பார்க்கப்படும். ஓடிடியில் படம் வந்துட்டு இருக்கு, நீங்கள் பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா படத்தில் சொல்லியிருக்கேன்லாம் பேசுவாங்க.
தவெக நிறுவனர். அப்போ அது மக்கள் போய் பார்ப்பாங்க அதை. அப்போ அது மிகப்பெரிய ஒரு விளம்பரமாக அமையும், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விஜய் அவர்களுக்கு.
இந்த தாமதமே ஜனநாயகனுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனா மாறி இருக்கா?
மாறி இருக்கு, ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு. மக்கள் ஆதரவு நிறையா வந்திருக்கு. என்னதான் சொல்ல வந்திருக்காங்க அந்த படத்தில், ஏன் பிரேக் பண்ணுறாங்க, என்ன அப்படி என்னதான் இருக்கு அதுக்குள்ள அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்காகவே எதிர்பார்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. அதுவும் ஒரு காரணம் தாமதத்திற்கு. விஜய்க்கு பெரிய ப்ளஸ் இந்த படம்.
ஜனநாயகன் படம் மீண்டும் தள்ளி போனால் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது அது ஜனநாயகன் படத்தோட பிஸ்னஸை இன்னும் பாதிக்கும் தானே சார்?
வாய்ப்பே இல்லை. அது எப்படி பாதிக்கின்றீங்க? அந்த படம் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணப்பட்ட ஒரு படம். அந்த சரியானது வரலேங்கிறதுனால தான் அந்த அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ண சொல்ல அது அதாவது கேட்டாங்க எல்லா பேருமே. பட் இது பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு அதை. அப்போது விஜயை பிடிக்காத கூட உள்ளே வருவாங்க. இப்போ வசூல் இன்னும் அதிகமாக தான் உங்களுக்கு. அதை 4 நாட்கள் தாறுமாறாக ஓடும்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 8 நாட்கள் தாறுமாறாக ஓடும். அப்படிதான் பார்க்கப்படும் நம்ம அதை. பாதிப்புங்கிறது ஓவராலாக பார்த்தீங்கன்னா, அதாவது விஜய் படத்துக்கோ ரஜினி சார் படத்துக்கோ அஜித்துக்கோ பாதிப்புகள் மோஸ்ட்லி வராது. அது இந்த ஜனநாயகனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. தள்ளி போக போக எதிர்பார்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். வசூல் மழை பொழிய தான் செய்யும். நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஓகே சார், ஏன்னா இந்த மாதிரி தள்ளி போகும் பட்சத்தில் விஜய் இன்னொரு படம் கேவிஎனுக்கு பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, அது என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த படத்துக்கே 75 கோடி ரூபாய் வந்து கேவிஎன்ட்ட வேணான்னு சொல்லிட்டார். சம்பள பாக்கி ஒன்று பாக்கின்னு சொல்ல முடியாது, இது ஹோல்ட் பண்ணிக்கோங்க, தேவைன்னா பேசும்போது இந்த சிக்கல்கள் வரும்னு விஜய்க்கு தெரியும். அதற்கு வேண்டிய அந்த காலதாமதம், வட்டிகள் நிறைய கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருங்கிறது விஜய் வந்து யூகிச்சு தான் அவர் வேணான்னு சொல்லி வந்து நிப்பாட்டினார். இப்போ அந்த பணத்தை வேணான்ட்டார், 75 crores வேணான்னு சொல்லிட்டார். புரிஞ்சதுங்களா? அப்போ அடுத்த படம் அவர் அதே நேரத்துக்கு பண்ணுவார் அப்படின்னா, எலெக்ஷன்ல ஒரு வேளை வெற்றிகள் கிடைக்காம போகும் பட்சத்தில் மீண்டும் ஒரு சினிமாவுக்கு வருவார் பார்த்தீங்களா? அப்போ கேவின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். மீண்டும் ஒரு படம் பண்ணித்தரேன், ஏன்னா நிறைய நீங்கள் சந்திச்சிட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க, மீண்டும் ஒரு படம் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அதுக்கு வாய்ப்புகள் நிறையா போகும். ஒருவேளை நீங்கள் இதில் சொல்கிறது மாதிரி வசூல்லையோ இதுலேயோ பாதிப்புகள் ஏற்பட்டு படத்தை ஓட விடாமல் அதை சில பேரெல்லாம் செய்து ஸோ தியேட்டரோடு எடுக்கிற சூழ்நிலையெல்லாம் உருவாச்சு அப்படின்னா நஷ்டம் கண்டிப்பாக கேவின் ப்ரொடக்ஷன்ஸ் வரும். நஷ்டத்துக்கு ஈடு செய்கிற மாதிரி மீண்டும் ஒரு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஒருவேளை அவர் அரசியலை வெற்றி பெற்றார்னா இது 500 கோடியே பெரிய விஷயம் இல்லை, ஜுஜுபி மாதிரி விஜய்க்கு அதுக்கு பிரச்சனை இல்லாமல் சில விஷயங்களை பண்ணி கொடுப்பார். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், நிறைய ஜனநாயகன் பற்றின தகவலை சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.